மனிதருள் புனிதர் புனித நிக்கோலஸ், மாலுமிகளின் பாதுகாவலர். துருக்கியில் பத்தாரா என்னும் இடத்தில் ஏறக்குறைய 280ஆம் ஆண்டு பிறந்தவர் நிக்கோலஸ். நல்ல கத்தோலிக்க பெற்றோருக்கு பிறந்தவர் இவர். 5 வயது முதலே அதிகமான நேரங்களை ஆலயத்தில் ஜெபிப்பதில் செலவிட்டார். ஏழைகளுக்கு உதவிகள் செய்யும் தமது பெற்றோரிடமிருந்து நற்பண்புகளை கற்றுக்கொண்டார். ஒருமுறை ஊனமுற்ற பெண் இவரிடம் வந்து தமது கைகளை தொடுமாறு கேட்டார். நிக்கோலஸ் தொட்டார். அப்பெண் முழு நலம் பெற்றார். நிக்கோலஸிற்கு 15 வயது நடக்கும்போது பெற்றோர் பிளேக் நோயினால் இறந்தார்கள். அதன் பிறகு துறவு மடத்தில் சேர முடிவெடுத்த நிக்கோலஸ் பெற்றோர் விட்டு சென்ற சொத்துக்களை ஏழைகளுக்கு கொடுத்தார். அந்த நேரத்தில் அங்கு ஏழை ஒருவர் இருந்தார். அவருக்கு 3 பெண் குழந்தைகள். திருமணம் முடித்து கொடுக்க பணம் இல்லாததால் அவர்களை பாவ வாழ்வு வாழ செய்து அதன் மூலம் பணம் திரட்ட முடிவெடுத்தார். இதை அறிந்த நிக்கோலஸ் ஏழைக்கு தெரியாமல் அடுத்தடுத்து தங்கம் நிறைந்த 3 பைகளை அவரின் வீட்டுக்குள் ஜன்னல் வழியாக எறிந்தார். கடைசியாக எறிந்தபோது யார் இந்த செயலை செய்யும் வள்ளல் என்பதை ஏழை கண்டுபிடித்தார். நிக்கோலஸிடம் மன்னிப்பு கோரிய ஏழை தன்னுடைய மற்றும் தம் மகள்களின் ஆன்மாவை நரகத்திலிருந்து மீட்டதற்கு நன்றி தெரிவித்தார். இந்த நிகழ்வின் அடிப்படையில் இவரை சாந்தா கிளாஸ் என்று ஆங்கிலம் பேசும் பகுதியில் கிறிஸ்து பிறப்பு நாட்களில் கொண்டாட ஆரம்பித்தார்கள். இன்று வரை அது தொடர்கின்றது. குருத்துவ பயிற்சி முடித்த நிக்கோலஸை மிரா மறைமாவட்ட பேராயர் குருத்துவ அருள்பொழிவு செய்து துறவு மடம் ஒன்றின் தலைவராக நியமித்தார். அங்கு சில காலம் இருந்த பிறகு புனித பூமி நோக்கி நிக்கோலஸ் திருப்பயணம் மேற்கொண்டார். அங்கிருந்த பிறகு தம் துறவு மடத்திற்கு வர கப்பலில் பயணத்தை தொடர்ந்தார். புயலும் காற்றும் அதிகமாக இருந்ததால் கப்பல் மிரா பகுதியில் கரை சேர்ந்தது. அதற்கு முந்தின நாள்தான் அந்த பகுதியில் பேராயர் இறந்திருந்தார். புதிய ஆயரை தேர்ந்தெடுக்க கூடியிருந்தார்கள். அப்பொழுது புனிதமான ஆயர் ஒருவர் புதிய ஆயருக்காக நோன்பிருந்து ஜெபிப்போம் என்றார்.
அந்த இரவு ஆயர் கனவொன்று கண்டார். அதில் அதிகாலையில் முதல் நபராக நிக்கோலஸ் என்பவர் ஆலயத்திற்குள் வருவார். அவரை ஆயராக திருப்பொழிவு செய்யுங்கள் என்று வானதூதர் அறிவுறுத்தினார். மறுநாள் நிக்கோலஸ் முதல் ஆளாக ஆலயத்திற்குள் சென்றார். அவரை ஆயராக்கினர். ஒருமுறை சில மாலுமிகள் கப்பலில் சென்று கொண்டிருந்தார்கள். திடீரென புயல் கிளம்பியது. உயிருக்கு போராடிய மாலுமிகள், நிக்கோலஸ், இறைவனின் ஊழியரே, உம்மை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டது உண்மை என்றால் எம்மை காப்பாற்ற வாரும் என்று குரல் எழுப்பி கூப்பிட்டார்கள். உடனே இதோ நான் இருக்கின்றேன் என்று வந்த நிக்கோலஸ் அவர்களை காப்பாற்றினார். இதுபோல தொடர்ந்து புதுமைகள் பல செய்த நிக்கோலஸ் 342ஆம் ஆண்டு இறந்தார். இறப்பிற்கு பிறகு இன்றும் புதுமைகள் செய்து கொண்டே இருக்கின்றார். தேவையில் உள்ளோரின் கண்ணீர் துடைக்கும் கைகள் இறைவனின் கைகளே. புனித நிக்கோலஸே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.